ஆகா! ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சே. ரெண்டு பொம்பளைங்களை மட்டும் தனியா விட்டீங்க, சோலி முடிஞ்சுச்சு. அதுவும் ஒரு ஆம்பளைய பத்தி பேச ஆரம்பிச்சாங்கன்னா சும்மா பிரிச்சு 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 மேய்ஞ்சிட்டு போயிருவாங்க. அப்படி பிரிச்சு மேயப்பட்ட ஒரு ஆம்பளை தான் நம்மளுடைய கமருதீன் அவர்கள். கமருதீன் மேல ஆரோரா சின்க்ளேருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது என்னமோ உண்மைதான். இந்த துஷாருன்றவன் லைனை கட் பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம கமருதீனோட ஒரு ட்ராக்கை ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி இவங்க துண்டு போட்டு வச்சிருந்தாங்க இந்த ஆரோரா சின்க்ளேர். இந்த நிலையில தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா செலக்ட் ஆகி இந்த ஆதிரையும் ஆரோரா சின்க்ளேரும் பிக் பாஸ் ஜெயிலுக்கு அனுப்பப்படுறாங்க. அங்க ரெண்டு பேரும் நிறைய மனம் விட்டு பேசுறாங்க. இந்த இடத்துல ஆதிரைக்கு கமருதீனை பற்றி நிறைய பர்சனலான விஷயங்கள் தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டரை வருஷமா ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இந்த பொண்ணோட பர்சனல் அவனுக்கு தெரியும், அவனுடைய பர்சனல் இந்த பொண்ணுக்கு தெரியும். அப்ப சும்மா இருப்பாங்களா சாமி? நம்ம ஆரோரா சின்க்ளேர் கிட்ட கமருதீனை பத்தி நம்ம அக்கா எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்ட சேர்த்து போட்டுருச்சு போல இருக்கு. அது இன்னைக்கு ப்ரோமோவுல பத்தி எரியுது. என்னுடைய பர்சனலை பத்தி பேசுறதுக்கு இவ யாரு, இவளோட பர்சனலை பத்தி நான் சொன்னா நாரிரும் அப்படின்னு இந்த கமருதீன் காரி துப்பி இருக்கிறான் ஆதிரைய. ஏன்னா இவனை பத்தி நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் அவ யாருன்னு உனக்கு தெரியும், உங்க ரெண்டு பேர் யாருன்னு ஊருக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆக மொத்தம் உங்க ரெண்டு பேரு கதையும் நல்லா இருக்க போறதில்ல, காரி துப்புற மாதிரி தான் இருக்க போகுது. உள்ள இந்த பலூன் அக்கா கிட்ட இந்த ஆதிரை இந்த கமருதீனை பத்தி ஏத்தி விட்டுருக்கு. கமருதீன் இப்படி நடந்துகிட்டதை தொடர்ந்து, அதாவது ஆரோரா சின்க்ளேர் உங்ககிட்ட உன்னை நம்பி அந்த பொண்ணு ஒரு விஷயத்த சொல்லியிருக்குன்னா நீ போய் இவன்கிட்ட சொல்லியிருக்க கூடாதுல்லம்மா, இவன்கிட்ட போய் சொல்லிருச்சு நீ இப்படிப்பட்ட ஆளாமே அப்படின்னு ஆதிரை சொல்றா, அது உண்மையா கமருதீன் அப்படின்றுச்சு. எப்படி என் பெருசலா பத்தி இவன் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்ப ஆதிரை கிட்ட. டேய் ஒவ்வொரு உண்மையா வெளியில வர ஆரம்பிச்சிருச்சே. டேய் கமருதீன், அப்படியே ஆதிரையை பற்றி ஏதாவது உண்மை இருந்துச்சுன்னா சொல்லிட்டு போடா, எங்களுக்கு கண்டென்ட் போட உதவும். ஏன்னா அக்கா வாய்கிளிய பெரிய புடுங்கி மாதிரி பிக் பாஸ் டீம் விஜய் சேதுபதியை மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சீன் போட்டு சுத்திட்டு இருக்கு. இந்த கமருதீன் அப்படின்றவன் ஒரு கேடு கெட்டவன் தான், அதை நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம் வீடியோல. ஆதிரை பற்றியும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும்ல. நான் சொன்னனா சொன்னனான்னு சொல்லுடா, அவதான் உன் பர்சனலை பத்தி சொல்லிட்டாளடா. இப்ப ஆரோராவுக்கும் கமருதீனுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் ஏற்படுறதுக்கு ஆதிரை காரணமா அமைஞ்சிருச்சு. ஆரோரா, உன்னை ஏற்கனவே வீக்கெண்ட் எபிசோடுக்கு வந்த பிக் பாஸ் ஆடியன்ஸு இவனை நம்ம துஷாரை நிக்க வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் கேள்வி கேட்டப்ப ஒரே போடா போட்டு போயிட்டாங்க. ஆரோரா ஆரோரா அரோரா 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 அப்படின்ட்டு கீழ இருந்து சவுண்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க என்ன நினப்புல சுத்திட்டு இருந்தீங்க துஷார் அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்டப்ப கீழே எல்லாரும் சேர்ந்து அரோரா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டாங்க. அரோராக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயையோ துஷாரோட நம்ம சேர்ந்து பழகுனது வெளியில நாரி போச்சு போல இருக்கே, சரி ட்ராக்க மாத்துவோம், கமருதீன் பக்கம் ஓட்டுவோம் வண்டிய அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த பலூனக்காவுடைய நெஞ்சில் இடி இறங்குன மாதிரி இப்ப கமருதீனும் இல்லைன்னு ஆயிருச்சு. இப்ப மிஞ்சி இருக்கிறது யாரு?
நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான் பாரு. அக்கா நீ வேற ஆப்ஷன் இல்லக்கா, துஷாரும் போயிட்டா கமருதீனும் போயிட்டா, உனக்கு மிஞ்சி இருக்கக்கூடியது வாட்டர்மெலன் ஸ்டார் தான். அவன் கூட சேர்ந்து கண்டென்ட்டை பண்ணிட்டு ஜருகண்டி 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 இல்ல ஒயில் கார்டில் யாராவது வந்தாங்கன்னா தான் உண்டு. சே ரைட்டு, இவங்க மூணு பேருக்கு நடுவுல நடந்த இந்த பஞ்சாயத்தை பற்றி மக்களாகி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல காரி தான் துப்ப போறீங்க. ஏண்டா ம் போயும் போயும் ரெண்டு பொண்ணுங்களை தனியா வந்து ஜெயில அடைச்சு வச்சு இப்படி ஒரு தப்பா பண்ணிட்டீங்களாடா. அவ்வளவுதான், முடிஞ்சு போ. Right, okay. Mister Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video மக்களே. Love you all. Bye bye.